வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் திகதி இந்த வீடியோவோட உங்களோட இணைந்து கொள்றதுல மிக்க மகிழ்ச்சி. உண்மையாகவே மகிழ்ச்சி அல்ல, ஒரு கவலையான வீடியோ. ஃபர்ஸ்டா அந்த வீடியோவுக்கு போவோம். இந்த தலையங்கத்தை நீங்கள் பார்த்திருப்பீங்க. கிளிநொச்சியில நேற்றைய தினம், இன்றைய தினம், சாரி, நேற்றைய தினம் அல்ல, இன்றைய தினம் பெண்ணொருவர் டிப்பர் ஒன்றினால் ஆக்சிடென்ட் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் தொடர்பாக. ஆனால் இதுல நாங்கள் அந்த விடயம் தொடர்பாகவும் அது தவிர பல விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் இதுல கட்டாயமாக கதைக்க வேண்டிய ஒரு கடைப்பாட்டில் இருக்கிறேன். ஆகவே முதலாவதாக நான் அந்த வீடியோவை இந்த கரையில போடுறேன், அதை பார்ப்போம். அதுக்கு பிறகு அதுல நாங்கள் அது சம்பந்தமாக விவாதிக்கலாம் என்று நினைக்கிறேன். நான் இது ஒரு மிகவும் விவாதிக்க வேண்டிய ஒரு விடயம். நாங்கள் ஆழமாக அலசி ஆராயப்பட வேண்டிய விடயம். இது தனியே ஒரு ஆக்சிடென்டாக இதை பார்க்க முடியாது. இதுக்கு பின்னாலே பல விடயங்கள் இருக்கிறது. என்னென்ன விடயங்கள் என்பது தொடர்பாக நாங்கள் கதைப்போம், ஓப்பனாக கதைப்போம். கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல உங்களுக்கு தெரியும், சில விடயங்கள் கதைக்கிறேன், நான் கதைக்க இல்லாமல் போகிறது. ஸோ இது தொடர்பாக ஆராய்வோம். ஆராய்ந்து இதற்குரிய நடவடிக்கை என்ன எடுக்கலாம் என்பது தொடர்பாக பார்ப்போம். அதற்கு முன்னம் அந்த வீடியோவை போடுகிறேன், நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள்.
போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரந்தன் பகுதியிலே இடம்பெற்ற விபத்தொன்றிலே பெண் ஒருவர் பலியாகியுள்ளார். குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பிலே மேலும் தெரிய வருவதாவது, கிளிநொச்சி நோக்கி மோட்டார் சைக்கிளிலே சென்று கொண்டிருந்த பெண் ஒருவரை பின்னால் வந்த டிப்பர் முந்திச் செல்ல முற்பட்ட வேளையிலே விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே விபத்து இடம்பெற்ற இடத்திலே விபத்து ஏற்படுத்திய சாரதி பொதுமக்களால் தாக்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. விபத்தில் கிளிநொச்சி உமையாள்புரம் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரம் யதுகிரி என்ற பெண்ணை 28 வயதானவரை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பிலே கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
සර්, இங்கே.
உங்களோட வாகனத்தை வர வைங்க, ஏத்துங்க. கால் பண்ணுங்க உங்களோட ஆட்களுக்கு. வேற வாகனத்தை ஏத்த வேணாம். ஏத்தினா உங்களுக்கும் அடிப்போம், ஏத்துற வாகனத்தை ஏத்தினா உங்களுக்கும் அடிப்போம், ஏத்துற வாகனத்துக்கும் அடிப்போம், எல்லாத்துக்கும் அடிப்போம். ஓ, கால் பண்ணி உங்களோட வாகனத்தை வர வைங்க. உங்களோட வாகனத்தை, உங்களோட அரசாங்கம் இருக்குதானே, என்ன மயிருக்கு மற்றவன வாகனத்தை ஏத்துறீங்க? தப்பு செய்யற வழக்கம் தான். நாங்களும் டிரைவர் தான், விட்டு படுற வளமை. நல்ல வாகனத்தை ஏத்துறாங்க. 10 வருஷம் போடும். அவங்களும் சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவங்க இதைத்தான் செய்வாங்க. இப்ப அதானே செய்யுது.
ஜீப்ல ஏத்துங்க, ஜீப்ல ஏத்த சொல்லுங்க. ஊத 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 சொல்லுங்க. மாந்தானா மறிச்சுனான்டா, இல்லாட்டி ஓடி இருப்பானே. நான்
ரைட். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருப்பீங்கள். இதுல சில விடயங்களை நாங்கள் பார்க்கணும். இதுல என்னென்றால், ஒன்று வந்து யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற மணல் கொள்ளை. இந்த மணல் கொள்ளைகளோட பெரிய பெரிய கைகள் வரைக்கும் தொடர்புகள் இருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்க நினைக்க கூடாது. யாழ்ப்பாணத்துல இருக்கிற மணல் கொள்ளைகள் வந்து அங்க இருக்கிற ரெண்டு மூன்று டிப்பர் வச்சிருக்கிற டிப்பர் வியாபாரிகள் தான் அந்த மணல் கொள்ளையை செய்கிறார்கள் என்று நீங்க நினைக்க கூடாது. அப்படி நினைச்சீங்கன்னு சொன்னா நீங்கள் ஒரு அடி முட்டாள், யாழ்ப்பாணத்தின் அடி முட்டாள் தான் நீங்கள். அதாவது வந்து ரெண்டு மூணு பேர் ஏதோ வீட்டுல இருக்கிறவங்க டிராக்டரை கொண்டு போய் மணத்தை கொள்ளையடிக்கணும் இல்லை. யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற உச்சகட்ட அரசாங்க அதிகாரிகள்ல இருந்து, தமிழ் தெளிவாக சொல்லுகிறேன், உச்சகட்ட அதிகாரிகள்ல இருந்து அடிமட்ட அதிகாரிகள் வரைக்கும் இந்த பணம் பாயுது. சரிதான், இது நான் வெளிப்படையாகவே சொல்லுகின்ற ஒரு விடயம். அதாவது வந்து இதுக்கு பெர்மிட் கொடுக்கப்படுகின்ற விடயங்கள்ல இருந்து, ரூட் பெர்மிட் கொடுக்கப்படுகின்ற விடயங்கள்ல இருந்து, அதே நேரம் அந்த GSMB என்று சொல்லப்படுகின்ற விடயங்கள்ல இருந்து எல்லா விடயங்கள்லையும் வந்து சட்டத்துக்கு புறம்பான செயற்பாடுகள் நடக்குது. அதுல யாருமே சொல்ல இயலாது, இல்ல சட்டத்துக்கு புறம்பான செயற்கள் நடக்கல, ஏழுமண்டா ப்ரூவ் பண்ணுங்கோண்டு. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங் மற்றது கிளிநொச்சி டிசிசி மீட்டிங், இந்த ரெண்டு டிசிசி மீட்டிங்லையும் இதுவரைக்கும் நான் நினைக்கிறேன் ஒரு 5 டிசிசி மீட்டிங்கள் கிளிநொச்சியில மட்டும் நடந்துட்டு, அதுல 5க்குமே போயிருக்கிறேன் நான் பெரும்பாலானவற்றுக்கு.
இங்கே பொதுமக்கள் என்று சொல்லப்படுகின்ற அரசியல்வாதிகளுடைய கையாட்கள் கொஞ்சம் பேர் வருவார், வந்து பின்னாலே இருப்பார்கள். பொதுமக்கள், அவர் பொதுமக்கள் தானே, பொதுமக்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டிப்பர், இந்த வழி வியாபாரம் செய்கின்ற பொஸ்மாருடைய கையாட்களும் கொஞ்சம் பேர் அங்க வந்து இருப்பார்கள். திட்டமிட்ட ரீதியில சில பிரசன்டேஷன்கள் செய்யப்படும். அந்த பிரசன்டேஷன்ல இந்த டொப்பிகள் எடுக்கப்படும். எடுக்கப்பட்ட போது எங்களுடைய உள்ளூர் அரசியல்வாதி ஒருவர் போலீசாரை போட்டு திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுவார். போலீஸ் பிடிக்கிறீங்கள, போலீஸ் கள்ளர், போலீஸ் காசு பண்ணிக்கணும் விடுறாங்க, ஏற்கனவே நாங்கள் இடம் அறிவிச்ச நாங்கள் என்று போலீஸ். இது என்னென்றால் ஒரு திட்டமிட்ட ஒரு மிகவும் கேவலமான ஒரு அரசியல், எங்கண்ட இனத்துக்கே ஒரு சாபமான அரசியல் இது. இதை நான் சொல்லிக்கொள்ள உங்களுக்கு விளங்காது, நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் போய் இன்னொரு அர்ச்சுனா உங்களுக்கு வந்து சொல்ல வேணும் என்று சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பில்லை. ஆனால் தெற்குல இப்போது மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை கதைக்க சொல்லி வீடு தேடி வருகின்ற நிலைமைக்கு மாறி போயிருக்கிறது. எத்தனையோ யூனிவர்சிட்டி லெக்சரர்ஸ், எத்தனையோ பொதுமக்கள் அமைப்புகள், எத்தனையோ கேம்பஸ் ட்ரேட் யூனியன்ஸ் எல்லாருமே என்னை வந்து டாக்டர் இந்த விஷயத்தை ஒருக்கா பாராளுமன்றத்தில் கதையுங்கள் என்று கேட்கிற நிலைமை வந்துட்டு, இந்த விடயங்களை நீங்களாக விளங்கி கொண்டு நீங்களாவே உணர்ந்து நீங்கள் அரசியலை சப்போர்ட் பண்ணல நான் இந்த அரசியலை நிற்க வேண்டிய எனக்கு தேவையில்லை. நான் போன அப்புறம் இந்த யாழ்ப்பாணத்தையும் எங்களுடைய தமிழீழ மண்ணையும் வாழ்க்கையில யாராலையுமே காப்பாற்ற முடியாது. நான் உங்க வடிவா சொல்லுகிறேன், நீங்க தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. என்னென்றால் இந்த மணல் கொள்ளை, இந்த மணல் மாஃபியா என்பது ஒரு திட்டமிட்ட ஒரு நடவடிக்கை. இது இன்றைக்கு நேற்றைக்கல்ல, இது ஒரு திட்டமிட்ட நடவடிக்கை. ஏன் நான் இதை துணிந்து சொல்லுகிறேன் என்றால், கிளிநொச்சியில ஒரு முக்கியமான இடங்கள், முல்லைத்தீவுல முக்கியமான இடங்கள்ல வந்து மணல் அள்ளப்படுகிறது. இரவுல கள்ளமாக அள்ளுகிறார்கள், பகல்ல ஓப்பனாக அள்ளுகிறார்கள். இந்த மணல் வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு சொன்னா, ஒரு லோட், ஒரு டிப்பர் மண்ணுக்கு 1 லட்சம் ரூபா காசு. ஆனால் பெட்ரோலுக்கு வந்து ஒரு 5000 ரூபா தான் முடிய போகிறது. ஒரு டிரைவருக்கு 5000 ரூபா, 10,000 ரூபா, ஸோ 90,000 ரூபா லாபம் பெறப்போகுது. இல்ல 40,000 ரூபா ஒரு டிப்பருக்கா ஒரு லோட்டுக்கு ஒவ்வொரு மட்டங்களுக்குள்ளையும் குடுபட போகுது. அதுலேயும் போலீஸ்காரர் இருக்கிறார்கள், அதுல இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் தனியே போலீஸ் நடத்துகின்ற பிசினஸ் அல்ல இது. இது வடிவா வழங்கிக் கொள்ளுங்க. இது வந்து முழுக்க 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 அரசியல்வாதிகளும் இந்த உள்ளூராட்சி அரசியல்வாதி தவிசாளர்களும் உள்ளூராட்சியில இருக்கிற சின்ன சின்ன GSMB போன்ற பெர்மிட் கொடுக்குற, இங்க மண்ணாலெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு பெர்மிட் கொடுக்குற. ஏனென்றால் இதுக்கு நல்ல உதாரணம் வந்து ஏற்கனவே நடந்த டிசிசி மீட்டிங். எங்க நடந்த டிசிசி மீட்டிங்ல நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி நடந்த டிசிசி மீட்டிங்ல பல தடவைகள் GSMB நாங்கள் அதாவது மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தீர்மானமாகவே பல தடவை சொல்லிட்டோம், இந்த பெர்மிஷனை கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம்னு சொல்லியும் ஜிஎஸ்எம்பி கொடுக்குதுன்னா நாங்க காசு விளையாடுறது தானே அர்த்தம். பல தடவை கொடுக்க வேணாம்னு சொன்ன பிறகு இல்லை என்று தொடர்ந்து அந்த மணல் அள்ளுவதற்குரிய பெர்மிட்டை இவைகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற யாழ்ப்பாணம் ஜிஎஸ்எம்பி கொழும்புக்கு ரெக்கமெண்ட் பண்ணுகிறார்கள். கொழும்பு கொடுத்து கொண்டே இருக்குது. முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உள்ளூராட்சியில் இருக்கிற அந்த பாதைகளை பாவிக்கலாமா மணல் அள்ள மண் அள்ளுவதற்கு? உதாரணத்துக்கு நீங்கள் பாத்தீங்கன்னா தெரியும், இங்க எங்க அந்த அம்பன் பகுதியில பாதைகளை பாவிக்கிறதுக்கு தனிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து எங்கண்ட உள்ளூராட்சி தவிசாளர் ஒருவர் அம்பன், மற்றது பிரதேச சபை டிஎஸ் ரெண்டு பேருமே தனிப்பட்ட ஒரு ஆளுக்கு நல்ல ஒரு மணல் அள்ளுவதற்கு வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுக்கு பெர்மிஷன் கொடுத்திருக்கிறார்கள். கேட்கும் போது அவர் சொன்னார், அந்த டிஎஸ் தான் கிளிநொச்சியிலையும் இருந்தனா கிளிநொச்சியிலையும் தனிப்பட்ட ஆட்களுக்கு கொடுத்தனா வெளி மாவட்டத்திலையும் தான். என்னென்றால் சட்டங்கள் தாண்டி இது மக்களுடைய பிரச்சனை என்று பார்க்கல, இதுல பெரிய ஒரு பிரச்சனை, இது யாராலையுமே மாத்தல. அது ராசா, நீங்க என்னதான் குத்தி முறிஞ்சாலும் உங்களுக்கு அதற்குரிய பலவீனர்களும் பலவீனமான ஆட்கள்ட்ட தான் நான் தொடர்ந்து தொடர்ந்து இந்த அரசியலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். காசுல பலவீனமான ஆட்கள் நல்ல உதாரணம். இப்ப உள்ளூராட்சி சபையில அந்த உள்ளூராட்சி ரோட்டுகளை பாவிப்பதற்குரிய அனுமதிகளை வந்து காசை வேண்டிக் கொண்டோ வேண்டாமலோ அது எனக்கு தெரியாது, காசை வேண்டிக் கொண்டோ வேண்டாமலோ ஒவ்வொரு ஒரு உள்ளூராட்சி சபைகளும் தவிசாளர்களும் கொடுத்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு வடிவாகவே தெரியும். அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னு சொன்னால் இது தடுக்க வேண்டிய ஆட்கள் வந்து மூன்றாவது போலீசார். போலீசார் கண்டும் காணாத மாதிரி ரோட்ல மறைச்சாலும் ஒரு 5000 ரூபாய் வேண்டி பொக்கருக்குள்ள வேண்டி வச்சுக்கொண்டு விடுகிற நிலைமை என்றுதான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா டிசிசி மீட்டிங்ல ஒவ்வொரு முறையும் போலீசாரை சாட்டி கொடுறார். உண்மையா என்னென்றால் இதுல களவெடுக்கிறது வந்து தனியா போலீசார் இல்ல, தனியா தவிசாளரும் இல்லை. ஆனால் இது களவெடுக்கிறது வந்து ஒரு சிஸ்டம் அடா, இது ஒரு மாஃபியா. இந்த சிஸ்டம், இந்த மாஃபியாவை உடைக்கிறது என்பது சரியான கஷ்டம். தனி ஒருத்தனாலேயோ இல்லாட்டி ஒரு 10 பேராலேயோ ஒரு 100 பேராலேயோ இந்த பண முதலைகள மாஃபியாவை இப்போ உதாரணத்துக்கு இளங்குமரன் வந்து சுண்ணக்கல் பாறை கொண்டு போறார்கள் என்று சொல்லி வழக்க போட்டு டிசிசி மீட்டிங்ல கதைச்சு நிப்பாட்ட சொல்லி அது நிப்பாட்டப்படையில்லை. ஏனென்றால் இதுக்குரிய முடிவெடுக்கிற அதிகாரங்கள்ல இருக்கிற ஆட்கள் வந்து அதை கொடுத்து கொண்டே இருக்கைகள்ல இளங்குமரன் மாதிரி, ஸ்ரீ பவானந்தராயா மாதிரி, அல்லது ரஜீவன் மாதிரி, அல்லது வந்து எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா மாதிரி, இப்ப கயந்திரமார் பொன்னம்பலத்துக்கு இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, சமூகம் பற்றி எந்த அக்கறையும் இல்லை, ஸ்ரீதரனுக்கு வந்து சமூகத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. எந்த டிசிசி மீட்டிங்ல எந்த கேள்வியும் கதைக்கிறது நீங்கள் பாத்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் மற்ற அவையெல்லாம் பெரிய high level topic, high level ஏகராஜ்ய அரசியல் செய்கிறார்கள். மக்களுக்கு அன்றாட தேவைகள், அன்றாட மக்களுடைய மண் சுரண்டப்படுகிறது, அதுகளை பற்றி கதைப்பதற்கு லக்கில்லை. இப்ப நான் அதை கதைக்கின்ற போது ஸ்ரீதரன் ஒரு முறை யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங் கூட்டிலிருந்து எழும்பி போயிருந்தார். உங்களுக்கு தெரியும். என்றால் நாட்டாமைக்கு வந்து கிளிநொச்சியில மட்டும்தான் ஆட்சி இருக்குது. ஆகவே நாட்டாமை இப்போது யாழ்ப்பாணம் டிசிசி மீட்டிங்ல ஒன்றும் கதைக்கிறதில்லை. ஸோ இது வந்து என்னென்றால் இது ஒரு பாரதூரமான பிரச்சனை, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதுக்குரிய மாஃபியா யாரு, இந்த ஜிஎஸ்எம்பி எப்படி இதுக்கு பெர்மிஷன் கொடுக்கிறது, இதுக்கு ஏஜிஏஜிக்கு தொடர்பு இருக்கா இல்லையா, இதுக்கு சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி ஆணையாளர்கள்ட்ட தொடர்பு இருக்கா இல்லையா, மாநகர சபை இதோட தொடர்படுதா இல்லையா, இது ஒரு பெரிய மாஃபியா. இதை நீங்கள் வாழ்க்கையில உடைக்கல. அது உண்மையாவே நாங்கள் டிசிசி மீட்டிங்ல ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்து நாங்கள் வவுனியா கிங்கால டிப்பர் வரையிலாது, டிப்பர் மண் கொண்டு வரையிலாது, அங்கத்தை பெர்மிட் பாவிச்சு கொண்டு இங்கால வவுனியா கிங்கால டிப்பர் கொண்டு வரையிலான்னு சொல்லி நாங்கள் ஒரு தீர்மானமாக கொண்டு வந்து கிளிநொச்சி சீனியர் டிஐஜியிடம் அது வந்து எழுத்து மூலமாக எங்களுடைய முரளிதரன் அவர்களை கொடுக்க சொல்லி இருந்தாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, எங்களோட முரளிதரன் வந்து அதை வந்து கொடுத்தாரா கொடுக்கலையா, அல்லது முரளிதரன் கொடுத்தது சீனியர் டிஐஜியோ டிஐஜி நடைமுறைப்படுத்தலையா, அல்லது இதை வந்து சட்டப்ப டிசிசி மீட்டிங்ல முடிவெடுக்கிறதன் மூலம் சட்டத்தை நாங்கள் மாற்ற இயலாது. சட்டத்துல என்ன இருக்கோ, நாளைக்கு இன்னொரு ஒரு 500 ரூபா வழக்கறிஞர் ஒருவர் வந்து அந்த வழக்கை உடைச்சு விட்டு போயிடுவார் சிம்பிளா. இப்ப போலீஸ் பிடிச்சு கொண்டு நீதிமன்றத்துல நிறுத்திக்கல. இவை சட்டங்களாக மாற்றப்பட வேண்டும். டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து கொண்டு போயிடலான்றது சட்டங்களாக மாற்றப்படும். சட்டங்களை மாற்றுவதற்குரிய ஆளுமை யார்கிட்ட இருக்கிறது? என்பிபி அரசாங்கத்துல இருக்குது. என்பிபி அரசாங்கத்துல இருக்கிற இளங்குமரனாக இருக்கட்டும், அல்லது வந்து எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரா இருக்கட்டும், அது சம்பந்தமான நாலேஜ் இருக்கிறதா? கேபினெட்ல கதைக்கிறார்களா? இது சம்பந்தமா கேபினெட்ல ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறார்களான்னு கேட்டா எதுவுமே இல்லை. அவர்களுக்கு அந்த நாலேஜும் இல்லை. இப்ப கேபினெட்ல எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் கதைக்கிறது அவர்கள் கணக்கெடுப்பதாக கூட தெரியவில்லை. வடக்கு மாகாணம் வந்து அப்படியே நாசமா தான் போய் கொண்டிருக்கு காலங்காலம். ஆனா நாங்கள் அதுகளை விளங்கி கொள்றதில்லை. நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம், ரைட், அடுத்த டிசிசி மீட்டிங்ல எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க தானே. அப்படி க்ளோஸ் பண்ணிடலாது. இவை வந்து சட்டம் மாற்றப்படும். சட்டம் மாற்றப்படணும் என்றால் எங்களுக்கு கவர்மெண்ட் அந்த சட்டங்களை மாற்றங்களை செய்யணும். டிசிசி மீட்டிங்ல முடிவெடுக்கிறது மூலம், டிசிசி மீட்டிங்ல முடிவெடுக்கிறது நாளைக்கு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்பா இருந்தா இந்த டிசிசி மீட்டிங் எங்கடாப்பா, நீதிமன்றத்துல இருக்க சட்டம் எங்க? ஆகவே அவன் ஒரு நல்ல சட்டத்தரணி ஒரு ஆள் வந்து இந்த வழக்கை சிம்பிளா உடைத்து போட்டு இவர்களை நஷ்ட ஈடு பண்ணி கொண்டு டிசிசி சேர்மனுக்கு நஷ்ட ஈடு பண்ணி கொண்டு போவார்கள். விளங்குதா உங்களுக்கு? ஆகவே கையாலாகாத ஒரு ஒருங்கிணைப்பு குழு தலைவர், அவருக்கு 3 எம்பி மேர், அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற 4 எம்பி மேர், அவர்களால் இது தடை செய்யலாம் இருக்கு. எதிர்கட்சியில இருக்கிற 2 ஹை லெவல் பொலிட்டீஷியன்ஸ், மிகவும் ஹை லெவல் பொலிட்டீஷியன்ஸ், அவைக்கு வந்து இந்த மாதிரி ஊர்ல இருக்கிற விடயங்கள் தெரியாது. அவையை பொறுத்த வரைக்கும் தெரிகிறது முழுக்க ஏக்க ராஜ்யவா அக்கா ராஜ்யவான்றது அதுதான் அவைக்கு தெரியும். இன்னொரு வீடியோ ஒன்று போறேன், நீங்க பாருங்க எப்படி உருட்டுறாங்க காலங்காலமாண்டு. சோ நாங்கள் காலங்காலம் காலங்காலமா இப்படியே ஏமாந்து கொண்டே தான் இருக்கிறோமே ஒழிய, இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உயிர் போய்கொண்டுதான் இருக்கிறது. அண்மையில கூட கிளிநொச்சியில உங்களுக்கு தெரியும், ஒரு குழந்தை பிள்ளை தாய் தகப்பன் எல்லாம் டிப்பரால் அடிபட்டது. இப்போது இது ரெண்டாவது அடிபாடு. So we can't change this. This is a mafia. இது ஒரு பெரிய ஒரு மாஃபியா, இது ஒரு மணல் மாஃபியா. உங்களுக்கே தெரியும் மணல் மாஃபியா. இதுல டாப் லெவல் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்ல இருந்து லோ லெவல் ஆபீசர்ஸ்ல இருந்து போலீஸ்ல இருந்து எல்லாருக்குமே இதுல கட்டுகளும் அதுகளும் இருக்கு. தனி பாராளுமன்ற உறுப்பினராக மாத்தல. வடக்கு மாகாண சபை நீங்க தர போறீங்களா மாத்துறது? எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. நீங்க இதே கிளிநொச்சியில டெய்லி இதே 22,000 பேர் தான் திருப்பியும் சுரேந்திரனுக்கு வாக்கு போட போறீங்க. திருப்பியும் 4 பேர் சாவாங்க. இதுல ஒரு வீடியோவா போடுறது தவிர எனக்கு வேற வழி இல்லை.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்ப வடக்கு மாகாணத்துல நடக்கிற இத்தனை ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட். இன்றைக்கு தான் பார்த்தா முல்லைத்தீவுல ஒரு போய் ஒருத்தன் பைக் எல்லாம் சிதறப்பட்டு விழுந்து போயிருக்கிறார். போட்டோஸ் கொஞ்சம் கிடந்தது, நீங்க போய் பார்க்கலாம். முல்லைத்தீவுல எந்த பகுதியில தெரியல. அதுல ஓடி போய் சறுக்கி, கிரவல் ரோட்ல சறுக்கி பைக் சுக்கூரா போயிருக்கு. ஸோ எங்கட சமூகம் பயங்கர மோசமா மாறி போயிட்டு, நாசமா போயிட்டு. அதை மாத்தி எடுக்கிறன்றது வெரி இம்பாசிபிள். அது வந்து தலைவர் போராடின போராட்டத்தை விட அது ஆயுத போராட்டம். உங்கள்ட்ட ஆயுதம் இருக்கு, எங்கள்ட்ட ஆயுதம் இருக்கு, நேரா அடிவாடு வந்தாங்க, சிஐடி சுட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய மாஃபியாக்களுக்கு இடையிலான போராட்டம். சரிதானே? இந்த மாஃபியாக்களுக்கு இடையிலான போராட்டத்துல நின்று ஜெயிக்கிறது, நின்று போராடுறன்றதே சரியான கஷ்டம். ஸோ இந்த அநியாயமா போன உயிருக்கு என்னால ஒரு அஞ்சலி ஒன்றை தான் செலுத்த முடியும், வேற ஒன்றும் செய்யலாது. நேற்றைய தினம் கூட நான் கிளிநொச்சியில இருந்து வந்து கொண்டிருக்கும் போது டிப்பர்கள் ஸ்கூல் நேரங்கள்ல நிப்பாட்டப்பட்டிருந்தது. இப்ப இந்த டிப்பர்ல ஓடினவருக்கு கெனபிஸா அல்லது அல்கோஹோலா அல்லது ட்ரக்கா என்னன்னு தெரியாது. அங்க எல்லாமே மாத்தப்பட்டு ரிப்போர்ட்டுகள் அடிபடும். பெரிய பணம் முதல் ஒருவர்கிட்ட தான் ஒரு டிப்பர் இருக்கும். ஸோ அவருக்கு ஒரு 2 லட்சம் ரூபா வந்து போலீசாரிடம் கொடுத்து இவர் ஒன்றுமே குடிக்கல என்ற அந்த ரிப்போர்ட்டை மாற்றுறதுக்கு கன நேரம் ஆகாது. ஸோ இதுதான் எங்களுடைய சிஸ்டம். நாங்களுக்கு ஒன்றும் செய்யலாது. ஆனால் உயிரிழந்த அந்த ஜூனியர்ஸ் கிராஜுவேட் தொடர்பான அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய வீட்டுக்காரருக்கும் என்னுடைய ஆழ்ந்த மன வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்ந்து தொடர்ந்து நடக்கும் கிளிநொச்சியில. கிளிநொச்சியில நீங்கள் இடிய மீனுக்கு கொடுத்திருக்கிற வரைக்கும் அதுதான் உங்களுடைய தலைவிதி என்றா நாங்கள் அதை பார்க்கறத தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. நீங்களா யோசிச்சு கிளிநொச்சியில் இருக்கிற சனம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியை வேணும்னு சொல்லி நீங்களா மாத்தும் வரைக்கும் இதே அந்த அங்கால 4 பேர் போட்டுருக்கீங்க. அந்த 4 பேர்ல இப்ப உங்களுக்கு என்பிபி கிளிநொச்சியில போட்டது. அந்த 4 பேருக்கும் போட்டு அந்த 4 பேரும் என்ன செய்தார்கள்? சமூக அக்கறை இருக்கா? இல்ல. சரி, ஸ்ரீதரன் ஐயாக கஜேந்திரன் ஐயாக சமூக அக்கறை இருக்கா? இல்ல. நான் அங்கே இருக்கிறேன். ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்ல உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டிசிசி மீட்டிங் அடிபாடு சண்டைமா தான். இந்த தடவை கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல நான் போகல, எனக்கு வழக்கு இருந்தது. நான் சொல்லியிருந்தேன், நான் டேட்டை மாத்துங்கன்னு சொல்லி. முன்னதாக டேட் அறிவிக்கப்படவும் இல்லை. ஒரு வாரத்துக்குரிய டிசிசி மீட்டிங்களுடைய லிஸ்டில் ஆல்ரெடி போடப்பட்டிருக்கும். ஆனால் அதையும் அறிவிக்கப்படவும் இல்லை. அதை சூஸ் பண்ணவும் இல்லை. நான் என்ன செய்யறது? ஸோ இதுகளுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யல. ஆழ்ந்த கவலையையும் மன வருத்தங்களை தெரிவிக்கிறத தவிர எங்களை ஒன்றும் செய்யலாது. கிளிநொச்சியிலே தொடர்ந்து நடக்கும். யாழ்ப்பாணத்திலையும் இந்த டிப்பர்களால் அடிபட்டு உங்களுக்கு தெரியும். யாழ் பல்கலைக்கழக மாணவி பல்கலைக்கழகத்துக்கு முன்னால நான் ஜெயில இருக்கையில தான் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து பைக்கால் அடிபட்டு தலையில டிப்பர் ஓடி வந்திருந்தது. அது யார்கிட்ட டிப்பர், அது எப்படி எத்தனை நாள்ல வெளியால வந்தது என்பது தொடர்பாக போய் நீங்கள் விசாரிச்சு பார்க்கலாம். எனக்கு அது தெரியாது, தெரியாது நான் கேட்க விரும்புகிறேன். இந்த டிப்பர் சாரதியும் எப்படியும் 14 நாட்கள்ல வெளியால வருவார். அது வந்து ஒரு கைதவறிய கொலையாகத்தான் நடக்கும். சோ இவற்றை நாங்கள் விமர்சிக்கவும் விரும்பல, கதைக்கவும் விரும்பல. ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி, வணக்கம்.